Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து அரை கிலோ மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சிம்பிள், ஆனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேம் மெத்தடில் செய்யுங்க, உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைசஸ் எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு கால் ஸ்பூன் போல் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி மூக்கு, இது எல்லாமே வந்து ரோஸ்ட் பண்ணி ஆறுனது பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இருக்கட்டும். ஒரு கடாயில் இரநூறு எம்எல் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை கிலோ கறிக்கு வந்து இரநூறு கிராம் எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்ததும் மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நீட்டு வாக்கில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா வெங்காயம் தக்காளி குழஞ்சி நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து ஒரு கரண்டியில் வதக்கினேன் பார்த்திங்கன்னா, அந்த கரண்டிலே ஒரு கரண்டி அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். அதுவும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ புதினா கொத்தமல்லி சேம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து அதையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்தது. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் போல் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக மட்டும்தான், காரத்துக்கு இல்லை. அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், முக்கால் ஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள். இதுதான் காரத்துக்கு, அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அரை கிலோவுக்கு முக்கால் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே வறுத்து வறுத்தோம் பார்த்திங்களா, அதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதும் ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து நான் கெட்டி தயிர் எடுத்துருக்கிறேன், அது சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து இதே அளவுக்கு போடுங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சுனாலும் சாதம் வந்து கொஞ்சம் நமக்கு புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு குழிக்கரண்டி அளவு, சின்ன குழிக்கரண்டி அளவு, ஒரு குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ மட்டன் வந்து வேக வச்சுருந்தேன். மட்டன் வேக வைக்கும் போதே மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தேன். இப்போ மட்டனும் இது கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா மசாலா கூட ஊறி நல்லாவே இருக்கும். நல்லா வந்து மட்டனும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ஒன்று போல் ஒன்று வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா அந்த அந்த மசாலா வந்து நல்லா கறி கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இறங்கியிருக்கும். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் கூட மேலே திரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மசாலா வந்து கறி கூட போயிட்டு நல்லா வந்து ஒட்டிட்டு நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருக்கிறேன். அதே அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க தண்ணி.
இது வந்து பாஸ்மதி ரைஸ்லாம் கிடையாது, இது பிரியாணி ரைஸ் தான். அதனால் அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு கிளாஸ்க்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கொதிக்க விடுங்க, நல்லா வந்து கொதிக்கட்டும். கலரே பார்க்க சூப்பராக இருக்குது. நல்லா வந்து கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதித்ததும் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடிகட்டிட்டு போட்டுக்கலாம். த நல்லா அரிசி போட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் தம் போட்டுடுங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். மேலே எதனா ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸி மெத்தட். சேம் இதே மெத்தடில் செய்யுங்க, நீங்களும் அழகாக சூப்பராக செய்யலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா மேலே மட்டும் லைட்டாக தண்ணி இருக்கும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ என்ன பண்ணுறோன்னா அதே போல் ஒரு பத்து நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வந்து மூடி தம் போட்டுடுங்க. பார்த்திங்களா, ரொம்ப லோ ஃப்ளேமில் வந்து தம் போட்டுடுங்க. இப்போ அதே அளவுக்கு வெயிட் வச்சுடுங்க மேலே. நீங்கள் சேம் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா, இதே மெஷரிங்கில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் பிரியாணியோடைய இதுவும் நல்லாவே சூப்பராகவே வரும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து வந்து லோ ஃப்ளேமும் பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுட சுட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா சாதமும் உதிரி உதிரியாக நல்லாவே வந்துருந்தது. கலரும் பார்க்க சூப்பராக இருந்தது. கறியும் நல்லா வந்து வெந்திருந்தது மசாலா கூட சேர்ந்து. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்மளுடைய சுட சுட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.